நண்பர்களே, இந்த பழத்தின் மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். இந்த பழத்தை நம்ம இந்த இழந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் இரத்த சுத்தியாகுதுங்க, முதுகு வலி, இருதய நோய் சரியாகுதுங்க, கழுத்து வலி, ஆஸ்துமா நோய் குணமாகுதுங்க, கண் தெரிய, இரத்த அழுத்தத்தை குறைக்க இது சரியாகுதுங்க, தலைவலி, மன உளைச்சலை போக்குதுங்க, உடலில் வலிகளை போக்குதுங்க மற்றும் தசை நரம்புகளை சுருங்க செய்யுதுங்க. மருந்தாகவும் இது பயன்படுதுங்க. இதன் வேர் பட்டை பசியை தூண்டக்கூடியதாகவும் மலம் சளியை போக்கி மலமிளக்கியாகவும் இது பசியை போக்கக்கூடியதாகவும் இருக்குதுங்க. பசியை அடக்கக்கூடியதாகவும் பயன்படுதுங்க. இலந்தை பழத்தில் உள்ள வைட்டமின் உடலுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடியதாகவும் இருக்குதுங்க. உடலுக்கு கால்சியம் குறைந்தால் எலும்புகள் பலமிழந்து போகுதுங்க. இதனால் கீழே லேசாக விழுந்தாலும் எலும்புகள் முறிஞ்சுவிடும். இவர்கள் இலந்தை பழத்தை சாப்பிட்டால் எலும்புகள், பற்கள் இரண்டுமே வலுவாகுதுங்க. இலந்தை பழத்துக்கு பித்தத்தின் அளவை சமசீராக வைக்கும் தன்மை அதிகமாக உள்ளதுங்க. எனவே பித்தம் உள்ளவர்கள் அடிக்கடி இலந்தை பழம் சாப்பிட்டுவாங்க, பித்தம் சரியாகுதுங்க. பித்தம் அதிகரித்தால் தலைவலி வரும், மயக்கம் வரும், தலை சுற்றல் வரும் என பல பிரச்சனைகள் உண்டாகுங்க. நீண்ட நேரம் பஸ்ஸில் பயணம் செய்கிறாங்க, இல்லைன்னா காரில் பயணம் செய்கிறாங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா வாந்தி, தலை சுற்றல் இவங்களுக்கு ஏற்படுதுங்க. இவர்கள்லாம் இந்த இலந்தை பழத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த தலை சுற்றல், வாந்தி இதெல்லாம் வராதுங்க. நண்பர்களே, இதனுடைய மருத்துவம் அருமையானது. இதை நீங்கள் எங்கே கிடைச்சாலும் இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க. கிடைக்கிறப்போ இதை பறிச்சாந்து வச்சு சாப்பிடுங்க. இதில் இழந்தபடியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இது ஒரு அற்புதமான டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு இன்னும் நிறையா மூலிகைகளை பற்றி, பழங்களை பற்றி நாங்கள் போடுறோம். அதனுடைய மருத்துவத்தை பற்றியும் சொல்கிறோம். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.